செர்பியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை, அங்கே இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் சொல்கிறாரு நான் ரிசைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. பிரைம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணாலும் இங்கே இருக்கக்கூடிய ப்ரொட்டஸ்ட் அடங்காது அப்படின்னு சொல்லி மக்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது வெடிச்சிட்டு இருக்கு. கலிஃபோர்னியாவில் மறுபடியும் காட்டுத்தீ வந்ததற்கு அப்படின்னு சொல்கிற தகவல் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் என்ஜாய் the water அப்படிங்கிற ஒரு தகவலை சொன்னதாக மீண்டும் ஒரு தகவல் வந்திருக்கு. இப்படின்னு சொல்கிற ஏகப்பட்ட செய்திகளை நாம் இங்கே பார்க்க போகிறோம். ஒவ்வொரு செய்திக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உலக நகர்வுகளை நீங்கள் எக்ஸாக்டாக தெரிந்து கொள்வதற்கு Tamil Vidhai அப்படிங்கிற சேனலை கண்டினியூஸாக பார்த்தா தான் ஒரு டேல என்ன நடக்குது, அதனுடைய கண்டினியூட்டி என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ அப்படிங்கிறது கல்ஃப் ஆஃப் அமெரிக்காவாக பெயர் மாற்றம் செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்திருந்தார் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். அவருடைய ஆட்சிக்கு வந்த உடனே அவர் நிறைய எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸில் கையெழுத்து போடுறார். அதில் ஒரு முக்கியமான ஆர்டர் அப்படிங்கிறது தான் கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ அப்படிங்கிறது கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா என்ற பெயர் மாற்றப்படும் என்பது. ஸோ கூகுள் மேப்பை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு பெயரை நாங்கள் மாற்றப் போகிறோம் என்கிற தகவல் ஒஃபிஷியலாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மெக்சிகோ, கனடா, மெக்சிகோ எனக்கு தான், கனடா எனக்கு தான், அந்த பக்கமாக இருக்கக்கூடிய கிரீன்லாந்து எனக்கு தான், டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம். மெக்சிகோ வழியாகவும் கனடா வழியாகவும் தான் அமெரிக்காவுக்கு அதிகப்படியான இமிகிரண்ட்ஸ் வராங்க. போதைப் பொருள் அப்படிங்கிறது கடத்தி வரப்படுகிறது என்பது டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய நீண்ட நெடிய நாள் குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டை அவர் ஓவர் கம் பண்ணுறதுக்கு மெக்சிகோ பார்டரை இப்போ எமர்ஜென்சி பார்டராக அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி கனடா கூட இந்த ஒரு அறிவிப்பும் ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் நாட்டில் இந்த நிறைய இமிகிரண்ட்ஸ் வராங்க, அதே மாதிரி நிறைய போதைப் பொருள் அப்படிங்கிறத நீங்கள் எங்கள் நாட்டுக்கு நாடு கடத்துறீங்க, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்கப்பா, இல்லாட்டி இருபத்தஞ்சி சதவீதம் வரி விதிப்போம் அப்படின்னு சொன்னதற்கு அமெரிக்கா மற்றும் கனடா இடையே சிக்கல்கள் உருவானது என்பதும் நாம் தெரிந்த விஷயம்தான். இதற்கெல்லாம் பிறகுதான் கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ அப்படிங்கிற பெயர் கல்ஃப் ஆஃப் அமெரிக்காவாக மாற்றப்பட போகிறது என்கிற அந்த தகவல் வெளியானது. ஸோ இந்த பெயர் மட்டும் கிடையாது, அமெரிக்கா அவங்களுடைய எல்லையை விரிவுபடுத்த போகிறாங்க. கிரீன்லாண்டை ஒருவேளை அமெரிக்கா வாங்கினாலும் வாங்கிடுவாங்க என்கிற தகவலும் அடிக்கடி வந்துட்டு தான் இருக்குது. இதை டென்மார்க் எப்படி தடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. நேற்று கூட டென்மார்க்கும் யூகேயும் சேர்ந்து உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்தால் கூட அமெரிக்காவினுடைய பார்வை டென்மார்க்கை விட்டு விலகுவதாக தெரியவே இல்லை. ஸோ எது எப்படி இருந்தாலும் ஆர்டிக் பக்கமாக அமெரிக்கா அவங்களுடைய காய் நகர்த்தலை செய்து வருகிறது. அந்த ஆர்டிக் கடலை பாதுகாப்பதற்காக ரஷ்யா நேற்று அவங்களுடைய நார்த்தன் ஃபிளீட்டில் ஒரு நியூக்ளியர் சப்மரீனை அறிமுகம் செய்திருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிரிக்கு பயம் காண்பிக்க வேண்டும் என்றால் எதிரி பயப்படுற அளவுக்கான ஒரு வளர்ச்சியை நாம் காண்பிக்கணும். அந்த வளர்ச்சி தான் நார்த்தன் ஃபிளீட், ரஷ்யாவினுடைய நார்த்தன் ஃபிளீட் அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஐஸ் பிரேக்கர்ஸ், அதே மாதிரி நியூக்ளியர் சப்மரைன்ஸ் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே இங்கே அமெரிக்காவுக்கு எதிரான செயலாக பார்க்கப்படுகிறது. ஸோ ஆர்டிக்கில் அமெரிக்கா அவங்களுடைய நிலைப்பாடை எடுத்து வரும்போது ஆர்டிக்னுடைய கிங்கு நான் தான்ப்பா, அதை விடுத்துட்டு வேற யாருமே இங்கே அரசனாக முடியாது என்பதை ரஷ்யா மீண்டும் ஒரு முறை நிரூபித்து காண்பித்திருக்கிறார்கள். சவுத் கொரியாவினுடைய விமான விபத்தை நம்ம யாருமே மறந்திருக்க மாட்டோம். திடீர்னு பார்த்தா இன்னைக்கு ஒரு சவுத் கொரியன் விமானம் அப்படிங்கிறது தீப்பற்றி எரிந்திருக்கிறது.
நல்வாய்ப்பாக அங்கிருந்த பேசஞ்சர்ஸ் எல்லாமே வெளியேற்றப்பட்டார்கள். ஆனால் ஏன் இந்த சவுத் கொரியாவில் இப்படி விமான விபத்துகள் ஏற்படுகிறது அப்படிங்கிற அடுத்த கேள்வியுடன் நிறைய பேர் இதை சோசியல் மீடியாவில் பகிர்ந்து வருகிறார்கள். இது ஒருவேளை வடகொரியாவினுடைய சதியோப்பா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வெறும் கான்ஸ்பிரசி மட்டும்தான். சவுத் கொரியாவில் ஏர்லைன்ஸ் சரியில்லை, அதனுடைய பராமரிப்பு சரியில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு நீண்ட நாட்களாகவே இருக்கிறது. குறிப்பாக ஊன் அவர்கள் அரெஸ்ட் பண்ணப்பட்டார். அவருடைய மார்ஷல் லா என்பது பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதற்கு நடுவில் ஊன் அவர்கள் விசாரணைக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறார் என்கிற தகவலும் இப்போது தென்கொரிய மக்களை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிருக்கு. தென்கொரியாவை விட வடகொரிய மக்கள் நல்லாதான்ப்பா வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு தென்கொரியாவினுடைய இப்போதைய நிலைமை. வேற எதுவுமே இல்லைங்க, டீப் சீக் அப்படிங்கிறது உலக அளவில் பேசு பொருளாக இருக்கு. இப்போ நிறைய அமெரிக்க ஊடகங்கள் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, டீப் சீக்குக்கு இவ்வளோ பெரிய மார்க்கெட்டிங்லாம் கிடையாது, இவ்வளோ பெரிய மார்க்கெட் இல்லை, அவங்க சும்மா இப்போதைக்கு டீப்பாக ஃபேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவலை கொடுக்குறாங்க. Not only deep seek, இப்போ சாட் ஜிபிடி வந்துச்சு, எல்லாரும் தான் அதை பாராட்டினாங்க. சீக்கிரமாகவே ஓப்பன் ஏஐ நிறுவனம் இவ்வளோ பெரிய அசுர வளர்ச்சி அடைந்து விட்டது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே பாராட்டணும், நம்ம எல்லாருமே யூசர்ஸாக மாறணும். டீப் சீக் வந்திருக்கு, அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, அமெரிக்கா சாட் ஜிபிடி கண்டுபிடிச்சிட்டாங்க, சீனா டீப் சீக்கை கண்டுபிடிச்சிட்டாங்க, இந்தியா எப்போது பாரத் ஜிபிடி அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறது என்கிற கேள்வி கேட்கப்பட்டு வருகிறது. ஒருவேளை இந்தியாவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் இந்த மாதிரியான ஒரு ஏஐ டூலை உருவாக்க முடியுமோ என்னமோ. இது நான் சொல்லலை, ஒஃபிஷியலாக வந்திருக்கக்கூடிய செய்திகள் தான். அதை விட ஸ்பீடாக இந்தியாவில் உருவாக்க முடிந்தது என்றால் அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஆனால் ஒரு வருடம், இன்னும் ஒரு வருடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் பாரத் ஜிபிடி வர்றதுக்கு. அதுக்கு முன்னாடி இந்த உலகத்தில் ஏஐ எவ்வளோ அட்வான்ஸ்டாக போயிருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் யூகித்து கூட பார்க்க முடியவில்லை. ஏன்னா நிறைய பேர் செய்யக்கூடியது ஜிபியூ டைமுங்கிறாங்க, கிட்டத்தட்ட ஆயிரத்துலேருந்து பத்தாயிரம் ஜிபியூ இருந்தால் தான் இந்த சாட் ஜிபிடி ரன் பண்ண முடியுங்கிறாங்க. முப்பதனாயிரம் ஜிபியூஸ் வச்சுட்டு நாங்கள் ரன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம இங்கே பார்க்கணும். இதில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, ஏகப்பட்ட நுட்பங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதெல்லாம் வேறொரு பதிவில் தமிழ் பொக்கிஷத்தில் பார்த்துடலாம். ஈராக்கில் இன்னைக்கு துருக்கி நடத்தின ஏர் ஸ்ட்ரைக்கில் கிட்டத்தட்ட ஆறுக்கும் அதிகமான நபர்கள் இறந்திருக்கிறார்கள். ஈராக்கில் துருக்கி நடத்தக்கூடிய தாக்குதல் எல்லாமே குர்தின போராளிகள் அங்கே இருக்காங்க, அவங்கள நாங்கள் அழிப்பதற்காக தான் இந்த ஏர் ஸ்ட்ரைக்லாம் நடத்துகிறோம் என்கிற அறிவிப்பை துருக்கி வெளியிட்டிருக்கிறார்கள். அடுத்ததா சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடோர். ரொம்ப பெரிய அளவில் சிக்கல்ல சீனாவுக்கு பெரிய சிக்கல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சீபக் அப்படிங்கிறது தான். இந்த சீபக்கை சீனாவும் பாகிஸ்தானும் ஒன்றிணைந்து தான் செய்தார்கள். ஏகப்பட்ட டாலரை சீனா இறக்குனாங்க. எப்பா உனக்கு தேவையான எல்லா ப்ராஜெக்ட்டும் நான் செஞ்சு தரேன், இந்த வழித்தடத்தை மட்டும் நீ சரியாக பாதுகாத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி தான் பாகிஸ்தான் கூட டீல் போட்டாங்க சீனா. ஆனால் என்ன, யாரு, எப்படி அப்படிங்கிறது தெரியாமையே இப்போ பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை அடுக்கடுக்காக கொன்று குவித்து வருகிறது தெஹ்ரிக்கி தாலிபான்கள். அது கூடவே அங்கே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பார்டர் பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறதுனால சிபெக் சரிவர செயல்படுமா இல்லையா, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்த சீனா கூட இப்போது யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலேயும் பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டுமா அப்படிங்கிற சீனாவினுடைய யோசனை இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. But China Pakistan iron brothers அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. அதனால இந்த பிரச்சனையெல்லாம் பெருசாக பார்க்க வேண்டாம். ஒருவேளை பாகிஸ்தானுக்கு தேவையான உதவியாக சீனா இன்னும் கொஞ்சம் ஃபண்டு கொடுத்தாலும் கொடுக்கலாம். இம்ரான்கான் அவர்களுடைய பார்ட்டிக்கும் பாகிஸ்தானுடைய இப்போதைய அரசாங்கத்துக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெறப்போவதாக செய்திகள் வெளியாகின. நான்காவது முறையாக இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்திருக்கிறது. சொல்லப்போனால் இம்ரான்கான் அவர்களுடைய பார்ட்டி இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடவே இல்லை என்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததா இரண்டு டெக் ஜாம்பவான்கள் கூட ஒரு சண்டை நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ஒன்று பில்கேட்ஸ், இன்னொன்று எலன் மஸ்க் அவர்கள். இரண்டு பேரும் எதிரெதிர் திசையில் இருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியாகுது. ஏன்னா பில்கேட்ஸுக்கு சுத்தமாக எலன் மஸ்க் அவர்களுடைய பொலிட்டிக்கல் இன்வால்மெண்ட் அப்படிங்கிறது பிடிக்கல. அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவாக எலன் மஸ்க் அவர்கள் ஓட்டுகள் கேட்டார் என்பதும் அதை பொறுத்து டெக் உலகத்திலிருந்து எலன் மஸ்க் அவர்களை மாற்றி வைத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகின. என்னதான் நீங்க மாற்றி வச்சிருந்தாலும் என்னுடைய நிலைப்பாடு இதுதான் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக சொல்லி வந்தார் எலன் மஸ்க் அவர்கள். அதனால இப்போ பில்கேட்ஸ் மற்றும் எலன் மஸ்க் அவர்களுக்கு இடையே புகைச்சல் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்தியா ஒமான் இரண்டு நாடுகளும் இன்னைக்கு இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலையும் அடுத்ததாக நடக்கக்கூடிய பல ப்ராஜெக்டையும் ஸ்பீடப் பண்ண வேண்டும், அது இரண்டு நாட்டுக்குமே தேவை என்கிற முடிவையும் எடுத்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஒரு ஏர் பிரிட்ஜை லான்ச் பண்ணியிருக்காங்க ஜோர்டான். எதுக்காக இந்த ஏர் பிரிட்ஜ் அப்படின்னு பார்த்தா காசா மக்களுக்கான உதவிகளை செய்வதற்காக எங்க நாட்டிலேருந்து இந்த ஏர் பிரிட்ஜை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் என்பது ஜோர்டானுடைய தகவல். அமெரிக்காவை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு அமெரிக்கா இண்டிஜினியஸா ஒரு அயன்டோமை உருவாக்கணும். அப்படி உருவாக்கலைன்னா அமெரிக்காவை யாராலையுமே பாதுகாக்க முடியாது. பல எதிரிகள் அமெரிக்காவை தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அமெரிக்கா இண்டிஜினியஸ் அயன்டோம் அப்படிங்கிறது எல்லாமே இன்னைக்கு டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய முக்கியமான பேச்சாக இருந்தது. பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் இராணுவத்தினுடைய சில பகுதிகளை பிடித்தெடுப்பதற்கான முயற்சியை முறியடித்திருப்பதாக பாகிஸ்தானுடைய இராணுவம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆம் ஐ அலௌட் அப்படிங்கிற ஒரு கேள்வி. நான் மூன்றாவது முறையும் அதிபராக நிற்பதற்கு இங்கே சட்டம் இருக்கிறதா? நான் மூன்றாவது முறையாகவும் அதிபராக நிற்கட்டுமா என்கிற கேள்வி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மக்களிடையே கேட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஈரான்ல இன்னைக்கு மூணு நபர்கள் மறுபடியும் தூக்கிலிடப்பட்டிருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க மூணு பேருமே குர்தின மக்கள். அவங்க போதைப் பொருளை சார்ந்து இருக்கக்கூடிய சில குற்றச்செயலில் ஈடுபட்டாங்க என்பதுதான் ஈரான் சொல்லியிருக்கக்கூடிய காரணம். எனவே அவங்க மூணு பேருக்கும் மரண தண்டனை விதித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. கிளீன் அவுட் காசா என்கிற மெத்தடின் அடிப்படையில் காசால இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்களை ஜோர்டானும் எகிப்தும் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய முடிவுக்கு பல நாடுகளும் பல அமைப்புகளும் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறார்கள். யூஎன்ஆர்டபிள்யூஏ எப்படியாவது பேன் பண்ணாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஹமாஸுக்கு எதிர்வினையாக இருக்கும் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. மும்பையில் டீசல் பெட்ரோல் வாகனங்கள் உபயோகப்படுத்த வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிறத யோசனையில் இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஸோ ஏகப்பட்ட செய்திகள் பார்த்துருக்குமா? ஒவ்வொன்றும் நிறைய இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சா? அப்போ இதை பற்றியான உங்களுடைய கருத்துக்கள் இருக்குல்ல, அது வர வேண்டும் அல்லவா? நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.